இப்போ நமக்கே தெரியும், இந்த 4-5 மாதம் பார்த்தீங்கன்னா பெருசாக தமிழ் படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டே ஆகலை. பெரிதும் எதிர்பார்த்த அயலான், கேப்டன் மில்லர் இந்த ரெண்டு படங்கள் கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி அடையலை, கணிசமான வசூல் கூட வரல அப்படிங்கிறதா உண்மை. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட லால் சலாம் ட்ரைலர் பார்க்கும்போதே இந்த படம் ஓடாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட அந்த படத்துக்கு ரஜினி ரசிகர்கள் ஓப்பனிங் கொடுத்தாங்க, பெருசாக செல்ஃப் எடுக்கல. ரஜினிக்கு கெட்ட பேர் மிஞ்ச தான் மிச்சம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா லவ்வர் போன்ற ஒரு நம்பிக்கையான சில படங்கள் வந்து வெற்றி அடைந்தன, லாபம் சம்பாதிச்சன. ஆனால் அதெல்லாம் பத்தலை. ஆனால் இந்த 4 மாதமாக தமிழ் சினிமாவை காப்பாற்றுனது மலையாள சினிமா தான். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மம்முட்டியோட பிரம்மயுகம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சுமல் பாய்ஸு, பிரேமலு, ஆடு ஜீவிதம், இப்போ வந்து ஆவேசம், வருஷங்களாக கேஷம்னு இருக்கிற ஒரு 6-7 படங்களை வந்து தமிழ் சினிமா வந்து காப்பாற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போது மீண்டும் வந்து பெரிய பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகி அந்த படங்கள் ஓடினா மட்டும்தான் தமிழ் திரையுலகத்துக்கு, குறிப்பாக தியேட்டர்களுக்கெல்லாம் மூடு விழா நடத்தாமல் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா இப்போது நிலைமை ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஏன்னா இப்போ தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் கிட்டத்தட்ட தியேட்டர்களையே மூடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் பெரிய ஹீரோக்கள் நடித்த படம் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆன சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள் இதெல்லாம் பெருசாக ஹிட் ஆகலை. இதனால் தெலுங்கானா மற்றும் ஆந்திரா திரையரங்குகளுக்கு வரும் பார்வையாளர்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குறிப்பாக மல்டிப்ளெக்ஸ் இல்லாமல் இந்த சிங்கிள் ஸ்க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, டூரிங் டாக்ஸ் இந்த மாதிரி தியேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஐபிஎல் கிரிக்கெட்டு, அப்புறம் மக்களவை தேர்தல், இதெல்லாம் காரணமாக பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு வர்றதே இல்லை மக்கள், தியேட்டர்லாம் வெறிச்சோடி போய் கிடக்குது. இதனால் தியேட்டர்களோட மின் கட்டணம் உள்ளிட்ட அன்றாட செலவுகளுக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் தெலுங்கானா மாநில மல்டிப்ளெக்ஸ் அல்லாத திரையரங்கு உரிமையாளர்கள் என்ன பண்ணிக்காங்கன்னா, நாளையிலேருந்து, அதாவது இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு தியேட்டர் எல்லாத்தையும் மூடிடலாம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான முடிவு எடுத்துக்காங்க. இந்த முடிவு வந்து தெலுங்கானா ஆந்திரா திரையுலகுக்கு மட்டுமில்லை, தமிழ் திரையுலகுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் கசப்பான ஒரு உண்மை.